ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பையன் வந்து அம்மா முட்டையும் கேரட்டும் வச்சு எனக்கு முட்டை சோறு செஞ்சு கொடுமான்னு கேட்டான். அப்படியாடா வாடா செஞ்சு தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சரி அப்படியே உங்களுக்கு நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலான்னு செஞ்சேங்க. அதுக்கு வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்தேன். கடுகு வந்து அதிகமாக சேர்த்தா கசக்கிற மாதிரி இருக்கும், அதுக்காண்டி கொஞ்சமாக கடுகு சேர்க்குறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, அது சின்னதாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதை பிரட்டிடலாம். இது வதங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்குறோம். நம்ம வந்து சோத்துக்கு வந்து உப்பு போட்டு வேக வைக்கிறனால நான் இது வெங்காயத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். ரெண்டு கேரட்டை நான் வந்து சீவி வச்சுருக்கேன். இப்போ இந்த கேரட்டையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம பிரட்டிடலாம். கேரட் நல்லா வதங்கிருச்சு. இதில் நான் வந்து ரெண்டு முட்டை சேர்க்குறேன். இப்போ இந்த முட்டையை நல்லா நம்ம பிரட்டி விடலாம். முட்டையும் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அந்த கேரட்டோடு நம்ம வந்து பிரட்ட போகிறோம். இப்போ வந்து கேரட்டையும் முட்டையும் நல்லா பிரட்டியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சோறை சேர்த்துடலாம். இப்போ எல்லா சோத்துலேயும் நம்ம வந்து படுற மாதிரி நல்லா நம்ம பிரட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி சோறு வந்து சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். டைமே ஆகாது, நம்ம சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். சூப்பரான கேரட் முட்டை சோறு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.